ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. 15ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பஞ்சமி எப்போ வருதுன்னா 17ஆம் தேதி வருது. 15ஆம் தேதியோட டைம் முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் என்ன, நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பேர் கொடுக்கணும், அதோட ப்ரொசீஜர் எல்லாமே ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது, பட் நானும் கூட இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணுங்க. அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்களும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதே போல் ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன் இதை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்க ரெகுலராக கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக வந்து அவங்க ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் கூட அவங்களோட அனுபவங்களை இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி வந்து பௌர்ணமி இருக்குது. நேற்றே நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னு சொன்னல, இன்றைக்கி ராத்திரி 8:10 வரை உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. அதோட பவர் இன்றைக்கி 12 மணி வரை உங்களுக்கு கண்டினியூ ஆகும். என்ன விசேஷம்னா இன்றைக்கி 12ஆம் தேதி ராத்திரி 12 மணி வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. ஸோ அதோட பவர் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னா, தை மாதத்தில் வர கடைசி பௌர்ணமி இது, சரிங்களா? பௌர்ணமினாலே பிரபஞ்சம் வந்து அதீத சக்தியோடு இருக்கனால இந்த பௌர்ணமியில் நீங்கள் மனசார எந்த விஷயத்தை கேட்டாலும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தட். இது வரைக்கும் லைஃப்பில் உங்களுக்கு நடக்காத விஷயத்தெல்லாம் கூட ஒருவேளை இன்றைக்கி நடக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டெக்னிக் நான் சொல்கிறத கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். இப்போ வாங்க, சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ, வணக்கம் ராஜி. நான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் இந்த மெசேஜ் போடுறேன். என்னோட வீட்டுக்காரருடைய ஒரு வேலை விஷயமா நான் கொஞ்ச நாளா இப்படி நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்துட்டு இருந்தேன். அது வந்து கரெக்டா சரியா இருக்குது. இப்போ பிப்ரவரியில அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. அப்ப இந்த வராகி அம்மாவுடைய கனிவினால தான் அது எல்லாம் சரியா வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்ப பிப்ரவரி 18க்கு தான் அவர் இப்போ ஜாயின் பண்ண போறாரு. அப்புறம் அதை விட நல்லா வேலையெல்லாம் நல்லா போகணும்னு உங்க பிரார்த்தனை எல்லாம் வேணும். உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்னைக்கும் நல்லது வரும். என்னோட பிரார்த்தனை எப்போதுமே இருக்கு. நான் ரொம்ப ஒரு 3 வருஷமா தப்பாம இந்த வராகி அம்மா பஞ்சமிக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்ப நல்லதா வருது.
அதோட நன்றி நான் சொல்லாம இருக்க முடியல. எல்லாருக்கும் நன்றி. ஓம் சாய்ராம்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தினால தான் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. உங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, அதாவது நிறைய பேர் வந்து சித்தர்களை கும்பிட்றது வந்து உங்களுக்கு வழக்கமாக வச்சுருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சித்தர்னாலே நம்மளோட வராகமூர்த்தி ஐயா வந்துட்டு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் கும்பிட்றவங்க தொடர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன். நிறைய மெசேஜஸ் எனக்கு போடுவீங்க, அக்கா நான் பௌர்ணமியில் ஐயா வச்சு இன்றைக்கி கும்பிட்டேன், பௌர்ணமியில் நான் இதை கேட்டது எனக்கு அடுத்த நாளே நடந்துருச்சு, நான் பௌர்ணமியில் ஒரு ஒரு பௌர்ணமியிலும் ஐயாவை நினச்சி கும்பிட்றது மட்டும் இல்லை, டெய்லியும் நான் ஐயா ஃபோட்டோக்கு வந்து நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன், டெய்லியும் நான் ஐயாவை நினச்சி நான் கும்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜஸ் வந்து நான் பார்க்குறேன். இன்றைக்கி இந்த பௌர்ணமியில் வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமும் நான் ஒன்று சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டெக்னிக் வந்து எதுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது நடக்காமல் இருந்திருக்கும். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி தான் எல்லாருமே ஏதாவது ஒரு டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். அதை வந்து நம்ம செஞ்சு செஞ்சு பார்த்துட்ருப்போம். அப்படி நடக்காத விஷயங்களுக்கு இன்றைக்கி ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இன்றைக்கி கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குது. எப்போவுமே மற்ற நாட்களை விட பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களுங்கும் போது ஒரு அதீதமான ஒரு சக்தி வந்துட்டு கண்டிப்பாக வந்து செயல்படுது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க. அப்போ இந்த மாதிரி நாட்களெல்லாம் வந்துட்டு நம்ம யார்கிட்ட எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நான் வந்து சொல்கிறது, நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வராகமூர்த்தி சித்திரையா யாருன்னு தெரியும், நவமூலிகை வந்து அவங்களால தான் நடக்குது. ஸோ வந்து அவர் வந்து யாருங்கிறது நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இவங்க மட்டும் இல்லாமல் பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சித்தரை மானசீகமாக உங்கள் குருவாக ஏற்றுட்டு நீங்கள் கும்பிட்டுருப்பீங்க. அகத்தியர் sithar இருப்பாங்க, கேளக்கியர் sithar இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது sithar உங்கள் மானசீக குருவாக நீங்கள் யாரை ஏற்றுக்கிட்டு கும்பிட்றீங்களோ அவங்கள மனசார நினச்சி இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்தை இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நடக்காமல் இருந்த விஷயம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு 1000 மடங்கு ஒரு பலனோட செயல்படுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கும். சரிங்களா? இந்த ஜஸ்ட் இந்த சின்ன டெக்னிக் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஏதாவது ஒரு பதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. சித்தர்கள்னாலே பௌர்ணமி பூஜைங்கிறது பயங்கர பவர்ஃபுல்லுங்க. அதனால் அதை வந்து நீங்கள் எப்போவுமே விட்டுறாதீங்க. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, பௌர்ணமி அன்னைக்கு அட்லீஸ்ட் உங்கள் மானசீக குருவாக நீங்கள் எந்த சித்தரை நினச்சிருக்கீங்களோ அவங்கள மனசார கூப்பிடுங்க, மனசார அவரை வரவழைங்க, அவங்கள கூப்பிட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு விடைங்கிறது அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. சரிங்களா? இந்த முறையை நம்ம செய்கிறதுக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து எலுமிச்சம்பழம் வேணுங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வேணும். எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் குண்டூசி இருக்குன்னா குண்டூசி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சாரிக்கெல்லாம் குத்துற பின்னூசி இருக்கும் இல்லையா, அது இருந்துச்சுன்னா கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பின்னூசி, இவ்வளோ தாங்க வேணும், வேறு எதுவுமே வேண்டாம். இப்போது சித்தர்களுக்குனே கொடுக்கப்பட்ட மந்திரம் வந்து நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன். வராகமூர்த்தி குருவே சரணம்ங்கிறது நீங்கள் நார்மலாக ஐயாவை கும்பிடும்போது நீங்கள் எப்போவுமே நீங்கள் சொல்கிற ஒரு மந்திரம் தான்.
அதே போல் sithargalmanthiram இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த சித்தரை நீங்கள் உங்கள் குருவாக நினச்சி கும்பிட்றீங்களோ அவரோட பேரோட சேர்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சொல்லி நீங்கள் சொல்லும் போது இந்த விஷயம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதாவது எதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், அந்த மந்திரத்தை பார்த்துக்கோங்க. இதுதாங்க அந்த மந்திரம். ஓம் ரீம் நசி நசி வராகமூர்த்தி குருவே நமக. நான் வந்து ஐயாவை கும்பிட்றனால அவர் என் குருவாக இருக்கும் பட்சத்தில் நான் அவரோட பேரை வந்து சொல்லி இந்த மந்திரம் சொல்லியிருக்கேன். உங்கள் குரு யாரோ அவரோட பேரை போட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சேம் இதே இந்த ஓம் ரீம் நசி நசிங்கிற வார்த்தையை போட்டு அது கூட எந்த குருவை நீங்கள் நினைக்கிறீங்களோ, எந்த சித்தரை நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை போட்டு குருவே நமகன்றதை போட்டுக்கோங்க. இது வந்துட்டு உங்களோட வயசு என்ன, இப்போ உங்களுக்கு ஒரு 20 வயசு, 25 வயசு, உங்களோட வயசை பொறுத்து இந்த நாமத்தை திருப்பி திருப்பி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு 30 வயசு இருக்குது, இந்த பரிகாரத்தை நான் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துட்டு இந்த பின்னூசி நான் சொன்னேன் இல்லைங்களா, குண்டூசியோ பின்னூசியோ ஏதாவது ஒன்று எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் மனசில் நல்லா கண்ணை மூடி இதை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் செய்யலாங்க. இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே நீங்கள் செஞ்சால் போதும். உங்கள் வீட்டில் செய்யலாம், இல்லை ஆஃபீஸில் ஏதாவது இடம் இருக்குன்னா அங்கே உட்காந்து நீங்கள் செய்யலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டு ஏதாவது ஒரு sithar கோயில் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கோவில் இருக்குது, VarahiAmman கோவில் இருக்குது, அங்கே போய் கூட செய்யலாமானா தாராளமாக செய்யலாங்க. sithargal நிறைய விஷயத்துக்கு வராகியை தேடி பிடிச்சி தான் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. அதே போல் murugan கோவிலில் செய்யலாம், sivan கோவிலில் செய்யலாம். இவங்கெல்லாம் வந்து sithargal அதிகமாக தேடின தெய்வங்கள்னு பார்த்தா இவங்கெல்லாம் தான். ஸோ வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி கோவில் இருக்கும் பட்சத்தில் கோவிலில் கூட போய் உட்காந்து நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்னேன்ல, உங்களுக்கு ஒரு 30 வயசு இருக்குது அப்படின்னா நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு அந்த குண்டூசியை கையில் வச்சுட்டு இப்போ மனசில் நல்லா வேண்டிக்கோங்க. எந்த விஷயம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, இது ஒன்று தாங்க என் லைஃப்பில் பயங்கரமான பிரச்சனையாக இருக்குது, இதனால தான் எனக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை வருது, இது ஒன்று சரியாயிட்டா போதும். அது வந்து ஒரு பண விஷயமா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் யோசித்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துட்டுருக்குன்னா அது சரியாகணும்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் மானசீக குரு உங்கள் சித்தர்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுங்க, இந்த எலுமிச்சம்பழம் நான் சொன்னேன் இல்லைங்களா, கையில் வச்சுருக்கீங்கல்ல, கையில் அந்த குண்டூசி வச்சுருக்கீங்கல்ல, இப்போ என்ன பண்ணணும்னா இந்த எலுமிச்சம்பழத்தை வலது கையில் வச்சு உங்கள் வலது பக்கம் ஒரு 9 சுத்து, உங்கள் இடது பக்கம் ஒரு 9 சுத்து சுற்றி அதை எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அந்த நிறைவேறாத விஷயம் ஏதோ ஒன்று நினச்சிக்கோங்கன்னு சொன்னல, அதை நல்லா வேண்டிட்டு நான் சொல்லி கொடுத்தல இந்த sithar மந்திரம், இந்த மந்திரத்தை, அதாவது உங்கள் குரு யாரோ அவரோட பேர் போட்டு அந்த மந்திரத்தை வச்சுக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்காக வேண்டி என்னோட குரு வராகமூர்த்தி குரு சித்தரையா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அவர் தான் குரு, அதனால் அவரோட பேர் போட்டிருக்கேன். உங்களோட குரு பேரோட போட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. இது உங்கள் வயசு எத்தனையோ அத்தனை முறை நீங்கள் அந்த மந்திரத்தையும் சொல்லணும். உங்களுக்கு ஒரு 28 வயசு 30 வயசு இருக்குன்னா அப்போ 30 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த ஊசியை வச்சு ஒரு குத்து குத்தணும். அதாவது ஒரு ஓட்டை போடணும், சின்னதாக ஒரு ஓட்டை, சரிங்களா?
இது வந்துட்டு உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி அத்தனை முறை அந்த மந்திரத்தை சொல்லி அந்த ஓட்டை போடணும். சரிங்களா? ஒரு வாட்டி மந்திரம் சொல்கிறீங்களா, அப்படியே அந்த குண்டூசி எடுத்து எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஓட்டை போட்டுருங்க. மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அந்த மந்திரத்தை சொல்கிறீங்களா, மறுபடியும் ஒரு ஓட்டை போட்டுருங்க. இப்படி ஒரு குண்டூசி வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஒரு வாட்டி மந்திரத்தை சொல்லும் போதும் வயசோட கவுண்ட் எவ்வளவோ அத்தனை வாட்டி நீங்கள் அதை பண்ணணும். 30 வயசுனா 30 வாட்டி அதை குத்தணும். 20 வயசுனா 20 வாட்டி அந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தணும். இவ்வளோதாங்க. இது நல்லா உங்கள் விஷயத்த வேண்டிட்டு இப்படி குத்தணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது அது என்ன ஒரு தடையாக இருந்தாலுமே, ஏதோ ஒரு அடைப்பாக இருந்தாலுமே, ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுத்து நிறுத்தும், ஸ்டாப் பண்ணி நிற்கும் அந்த இடத்துல. அது எல்லாத்தையும் அந்த பிளாக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும் இப்படி நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் இப்படி பண்ணுறது. சரிங்களா? ஸோ இப்படி பண்ணிட்டு வரும்போது இன்றைக்கி ஒரு நாள் இப்படி நீங்கள் செய்கிறதே மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறத விட அதீத சக்தி வந்துட்டு இன்றைக்கி இருக்கனால தான் இன்றைக்கி இந்த விஷயத்த செய்யுங்கன்ற. 30 வயசுங்க எனக்கு, நான் 30 வாட்டி இந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே அந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக குங்குமத்தை தடவிடுங்க. கட் பண்ணவெல்லாம் வேண்டாம், சும்மா அது மேலேயே அப்படியே சும்மா குங்குமத்தை போட்டு அப்படியே பெரட்டி எடுத்து ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் படாத இடத்துல கொண்டு போய் போட்டு வந்துருங்க. சரிங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு குளமெல்லாம் இருக்குன்னா அதில் விட்டுருங்க. இல்லையா கால் படாத இடம் இருக்குன்னா அங்கே தூக்கி போட்டுருங்க. அந்த குண்டூசியும் வீட்டில் வைக்க வேண்டாம். பின்னூசியோ குண்டூசியோ அதை எது யூஸ் பண்ணீங்களோ அதையும் தூக்கி கையோட போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை மட்டும் ஜஸ்ட்டு பண்ணி பாருங்கள். எதனால் உங்கள் தடுத்து நிறுத்துச்சோ, எந்த விஷயம் நடக்காமல் தடுத்து நிறுத்துச்சோ, இல்லை எதனால் அது வந்து நின்று கிடந்துச்சோ, அது எல்லாத்தையும் அப்படியே நகர்த்தி காமிச்சிரும். சரிங்களா? ஒரே நாளில் உங்களுக்கு விடை கிடைக்கும். இன்றைக்கி செய்யுங்க, நாளைக்கு காலையில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சர் உங்கள் காதில் கண்டிப்பாக கேட்கும். அந்த மாதிரி சக்தி கொடுக்கக்கூடிய பவர் வந்து இதில் இருக்குது. அதனால் மனசார இந்த மெத்தடை செய்யுங்க. சிலருக்கு டவுட் வரும், சரி இன்றைக்கி பௌர்ணமி நான் மிஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர், அப்போ மற்ற நாளில் எப்போ செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாளில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அமாவாசையில் நீங்கள் செய்யலாம், இல்லையா அடுத்த பௌர்ணமியில் செய்யுங்க. இப்படி வந்துட்டு நம்ம செய்யும் போது, அதாவது மற்ற நாட்களை விட அமாவாசை பௌர்ணமிக்கும் பவர் அதிகம்னு சொல்லியிருக்க இல்லையா, அப்போ நீங்கள் ஒரு ஒரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு கூட ஒரு ஒரு விஷயத்தை வேறு வேறு விஷயத்தை நினச்சிட்டு கூட இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கும். இதெல்லாம் ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பவர் வந்து இருக்குது. அதனால தான் இப்படி செய்யுங்கன்னு சொல்கிறேன். இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான எஃபெக்டிவான ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.